வணக்கம். இன்றைக்கி வேலைக்கு போனது பார்த்தீங்கன்னா சென்னையில் எங்கேன்னா உஸ்மான் ரோடு, டி நகர்.
இன்னும் பறக்கலை.
உஸ்மான் ரோடு, டி நகரில் தான் வேலை இருந்துச்சு.
பறக்கலடா, வந்துட்டுக்குது அப்படியே மெதுவா
போனது பார்த்தீங்கன்னா கம்ப்ரஸர் ஜெட் மோட்டர் வந்து அது வந்து ஓஸ் உள்ளே எப்படி உள்ளே விழுந்துருந்தாங்க.
அப்படியே வந்துட்டுக்குதுடா.
நாங்கள் போய் எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாருங்கள், டை மாட்டி விட்டுருக்குறோம். இது என்ன ஆச்சுன்னா உள்ளே கேசிங்கும் கழண்டு உள்ளே போயிருந்துச்சு. 5 இன்ச்சு கேசிங் இறக்கிக்கிறாங்க, சேர் வராதுக்கிறதுக்கு. அதுவும் உள்ள கழண்டு போயிடுது. பார்த்தீங்கன்னா இப்போ அந்த 5 இன்ச்சு கேசிங்கும் மேலே வந்துடுச்சு, ஓஸும் மேலே வந்து எல்லாமே நீட்டாக எடுத்து கொடுத்துட்டு வந்துட்டோம். சென்னையில் பார்த்தீங்கன்னா பாருங்கள், இப்போ காமிக்கிறோம். போத்தீஸு, சென்னை சில்க்ஸு இதெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா. சரவணா செல்வரத்னம் எல்லாத்துக்கும் அதுக்கு நேரு பின்னாடி சைடில் பேக் சைடில் தான் நாங்கள் வேலை செஞ்சோம்.
மேலே போட்டு எடுத்து விடுங்க ஓட்டு.
வீட்டு பாயிண்ட்டு தான் வந்தது, வேலை முடிஞ்சுது. பாருங்க, ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா அப்படியே எடுக்கிறோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஓஸ் பிடிச்சி இழுக்கிறோம், வந்துட்டுருக்குது
இன்னுமே சேத்துக்குள்ளேயே தான் இருக்குது.
பாருங்கள். இப்போ பாருங்கள், காட்டுவோம் பாருங்கள், பின்னாடி வர்றத போத்தீஸ் அதுங்க பாருங்கள். இது இந்த கட்டடம் சென்னை சில்க்ஸு பாருங்கள், அது சென்னை சில்க்ஸு, அது போத்தீஸு. இந்த இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா சரவணா செல்வரத்னம். நாங்கள் போய் பார்த்தோம், எல்லாமே அங்கே தான் இருந்துச்சு. பாருங்க, ஓஸ் மேலே வந்துடுது, எடுத்து கொடுத்துட்டோம். சென்னையில் வந்து போனது வேலை சிறப்பாக முடிஞ்சதுங்க. பாருங்க, இவர் எந்த ஊருங்கிறது சொல்லுவார். டி நகருங்கிறார் பார்த்தீங்களா. தான் போனது பார்த்தீங்களா, வேலை முடிஞ்சது. உங்கள் போரில் ஏதோ ஒரு கம்ப்ளைண்ட் இருந்துச்சுனாலுமே எங்கள் நம்பருக்கு கூப்பிடுங்க, நாங்கள் வந்து வேலை செஞ்சு தரோம். எங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த போர் ஓஸு இதெல்லாம் கட்டாயி விழுந்து எடுக்கிறது, இந்த மாதிரி வேலைகளை செஞ்சிட்ருக்குறோம்.
இது சென்னையில் எந்த இடம்னா டி நகருங்களா?
கம்ப்ரஸர் ஓஸ் கட்டாயி விழுந்தால் வெளியேற எடுக்கிறது, மோட்ரு கட்டாயி விழுகிறது எடுக்கிறது, மோட்ரு உள்ளே பிடிச்சி நின்று எடுக்கிறது, போர் வந்து இடையில கேசிங் பைப் நிறுத்துறது, இது எல்லா வேலையும் பண்ணிகிட்ருக்குறோம்.
இடம் டி நகர். தண்ணி நிற்கும் சாமி.
ஏதோ ஒரு வேலை இருந்தால் கூப்பிடுங்க,
இன்னைக்கு வேலைக்கு வந்துருக்கிறது சென்னையில் டி நகர்.
நாங்கள் வந்து எல்லா பக்கமும் வந்து செஞ்சு தரோங்க.
பாருங்க, இதை இந்த 5 இன்ச்சு கேசிங் தான் உள்ளேருந்து வந்ததுங்க.
வேலை பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
இது வந்து முதல்ல நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க, இந்த கேசிங் உள்ளே கடந்தது.
நன்றி, வணக்கம்.
இது வந்து எங்கள் டை பிடிச்சி வெளியில் இழுத்துட்டு வந்துடுது. பாருங்க, இப்போ அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஓசை பிடிச்சி எடுத்துகிட்டு வந்துட்டோம். இப்போ இதுக்கு வந்து இந்த கேசிங்க்கு வந்து போல்ட்டு போட்டு ஃபிட் பண்ணி விட்ருவோம். நீங்கள் ஓசை விட்டிங்கனாலும் வந்து இந்த கேசிங்குள்ளேயே ஓசு புட்டுவாலெல்லாம் அப்படியே நின்றுக்குங்க. இது பாருங்க, இந்த ஸ்லைடிங் போட்டுட்ருக்குறாங்க. இதில் வந்து தண்ணி உள்ளே வந்துக்கு, அது பாட்டுக்கு தண்ணி உள்ளே வந்துருங்க.